So நம்ம ஃபஸ்ட் அடி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இதுக்கு சா சாஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு சாஸ் அவ்வளோ பிடிக்காது. ஸோ எப்படி ஃபஸ்ட்டு பை பார்ப்போமா? எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். சிக்கன்லாம் தாராளமாக போட்டிருக்காங்க. வேறு லெவலில் இருக்கும். சிக்கனாக கிடைக்கிறது எவ்வளோ? இந்த சிக்கன், அந்த சிக்கன், முட்டை போட்டு அப்படி மூடி. அப்பா எவ்வளோ இருக்கு, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இப்படி பர்கர் மாதிரி சாப்பிடுவோமா? இருங்க, சிக்கன்லாம் பிறகு இந்த ஒரு சிக்கன், இந்த ஒரு சிக்கன், இந்த சிக்கன்லாம் பிறக்கி அப்படியே இந்த வெங்காயத்து மேலே வைக்கும். எவ்வளோ சிக்கன் இருக்கு பார்த்தீங்களா? இந்த வெங்காயத்தை வச்சு மூடு. இந்த வெங்காயம் பர்கர் நாங்கள் இப்படி உடனடியாக செஞ்சுருக்கோம். வேறு லெவலில். வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு வந்து நைட்டில் நமக்கு சிக்கன் ரைஸ், சிக்கன் நூடுல்ஸ் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை ஆயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம சிக்கன் நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்துருக்கோம். அதை தான் நம்ம சாப்பிட போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோ. சரி, நம்ம பார்சலை ஃபஸ்ட் ஓப்பன் பண்ணுவோம். கவரில் கட்டியிருக்காங்களா? இன்றைக்கி வந்து எப்படின்னா, எங்கள் அம்மா ஒரு ஃபங்க்ஷன் போனாங்க. ஸோ வரும்போது எனக்கு ஒரு சிக்கன் நூடுல்ஸ் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். அதனால தான் சிக்கன் நூடுல்ஸ் வாங்கியிருக்காங்க. ஓகே, தெரியுமா? ஓ அட சும்மா சுட சுட இருக்குங்க. வேற என்ன கவரில் கட்டிட்டாங்க. அடா சூப்பராக இருக்குல்ல? லைட்டு போடணும்னா சேட் ஆகுது. எப்படி இருக்கு? வேறு லெவலில் இருக்குல்ல? சிக்கன் நூடுல்ஸ் ஓ அப்படியே அனல் பறக்க இருக்குது. ஸோ இதை தான் நம்ம டேஸ்ட் பண்ணுவோம் வாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட் அடி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இதுக்கு சா சாஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு சாஸ் அவ்வளோ பிடிக்காது. ஸோ எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பை பார்ப்போமா? எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன சொன்னார்னா, பொரிச்ச கேஎஃப்சி சிக்கன் வாங்கி சாப்பிட சொன்னாங்க. நம்ம ஏரியா கேஎஃப்சி சிக்கனே கிடையாது. ஸோ இதுதான் நூடுல்ஸ் தான் கிடைச்சிச்சு. அதில் நம்ம நூடுல்ஸ் ட்ரை பண்ணியிருக்கோம். பாருங்கள், இங்கே பாருங்க, நிறையா சிக்கன்லாம் தாராளமாக போட்டிருக்காங்க. வேறு லெவலில் இருக்கும்.
குடமிளகா சாப்பிடுமா? ம், வேற லெவலில் செம்ம டேஸ்ட். சும்மா விட்டுக்கிட்டே இருக்கலாம். சிக்கனாக திறக்கி வச்சு அவ்வளோ. இந்த சிக்கன் அந்த சிக்கன் முட்டை போட்டு அப்படி மூடி, அப்பா எவ்வளோ பெரிய சூப்பராக இருக்கும். வேற லெவலில் இருக்கும். இது கூட கொஞ்சம் வெங்காயம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஒரு நிமிஷம் வெங்காயம் வெட்டிக்கலாம். நம்ம கண்டினியூ பண்ணோம். எங்கள் அம்மா வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ காற்றுல ஃபேன் காற்றுல வேறு பறந்துகிட்டே இருக்கு. சிக்கன் இதில் வந்து குடமிளகா வந்து கம்மியாக தான் போட்டிருக்காங்க. அதனால கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்கும். சரி சாப்பிடுவோமா? சூப்பராக இருக்கும். எல்லாமே கரெக்டாக என்ன, குடமிளகா கொஞ்சம் அதிகம் போட்டுக்கலாம், கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் அதிகம் போட்டுக்கலாம். மற்றபடி இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபா. எண்பது ரூபாய்க்கு இவ்வளோன்னா வேற லெவல். வெங்காயம் எங்கள் அம்மா வெட்டிட்டு வரதுக்குள்ள நம்ம நூடுல்ஸை காலி பண்ணிடுவாங்க. ஐயோ, வெளியில வந்து ஜில்லுன்னு இருக்கு பார்த்தீங்கன்னா, மழை அப்படியே சாரல் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கும் இந்த நூடுல்ஸுக்கும் சுட சுட சாப்பிட ம் வேற லெவல். என்னைக்காவது ஒரு நாள் இப்படி நூடுல்ஸ் சாப்பிடலாம், தப்பு இல்லை. செம்ம டேஸ்ட். பையன் வாங்கி பையன் அழகா எங்கள் அம்மா அடிப்பாங்க. அடாரா வேற லெவல் தான். ஆ சரி மேடம், எங்கள் அம்மா எவ்வளோ அழகாக வெட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? சரி வேற லெவல். சரி இப்போ நம்ம இப்படி பர்கர் மாதிரி சாப்பிடுவோமா? இது இருங்க, சிக்கன்லாம் பிறக்கும். இந்த ஒரு சிக்கன், இந்த ஒரு சிக்கன், இந்த சிக்கன்லாம் பிறக்கி அப்படியே இந்த வெங்காயத்து மேலே வைக்கும். எவ்வளோ சிக்கன் இருக்கு பார்த்தீங்களா? இந்த வெங்காயத்தை வச்சு மூடு. இதான் வெங்காயம் பர்கர். நாங்கள் இப்படி உடனடியாக செஞ்சுருக்கோம். வேற லெவலில். ம் செம்ம டேஸ்ட். வெங்காயம் நல்லா இனிப்பாக இருக்கனால வேற லெவல். வெங்காயம்லாம் அடிக்கடி சாப்பிடுங்க. எங்கள் ரத்தத்தை நிறையா சுத்தம் பண்ணுமா. வாங்க சாப்பிடலாம். நல்லா நூடுல்ஸு ஒரு கை நிறைய எடுத்து அப்படியே அள்ளி வச்சிடும். ம் வேற லெவல். சிக்கன் குடமிளகா அருமையாக இருக்கு. வெளியில நல்லா மழை பெஞ்சு சாரல் மழை பெய்யல, சாரல் அடிக்கும். அவ்வளோதான். ஸோ கடைசியாக நம்ம கொஞ்சம் அள்ளி வச்சுட்டு வீடியோ முடிப்போம். ரொம்ப லென்த்தாக போனால் பார்க்க மாட்டேங்குது. அதனால வெங்காயத்தை அள்ளி அள்ளி போட்டு இந்த வீடியோ முடிப்போம். அவ்வளோதான். ம் செம்ம டேஸ்ட். அது வந்து மழை நேரத்துக்கு சூப்பராக இருக்குது. வெளியே பாருங்க, ஜன்னல் வழியாக காற்று. இது வந்து சூப்பரான கிளைமேட்டில் அருமையான சாப்பாடு. ஸோ அவ்வளோதான். நான் இதை சாப்பிட்டு தூங்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ வந்து பாய்.